வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மோடியிடம் உறுதியளித்த ஜனாதிபதி. புதிய சபாநாயகராக கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் நாளை சத்திய பிரமாணம். மீண்டும் sri lanka சுதந்திர கட்சியின் தலைமை பதவிக்கு போட்டியிட மாட்டேன் மைத்திரி. காலி துறைமுக கடல் மீட்பு திட்டத்திற்கு அரசு எதிர்ப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்பான இலங்கை செய்திகள். இந்தியாவுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று காலை இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் இடம்பெற்றது. குதிரைப்படை அணிவகுப்புடன் ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர modi ஆகியோரினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது பூரண அரச மரியாதையுடன் இருபத்தொரு மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவேற்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதை வழங்கி அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின் இருதரப்பு பிரதிநிதிகளும் இரு நாட்டு தலைவர்களும் அறிமுகம் செய்யப்பட்டனர். ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வில் இந்திய ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டனர். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வை தொடர்ந்து ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு சின்னத்திற்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை நினைவு கூறும் வகையில் ராஜ்கோட்டில் உள்ள காந்தி தரிசன வளாகத்தில் அசோக மரக்கன்று ஒன்றை நாட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்திலும் கையொப்பமிட்டார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை நிலப்பரப்பை பயன்படுத்துவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மேலும் இந்தியாவிற்கான தமது தொடர்ச்சியான ஆதரவை உறுதிப்படுத்த விரும்புவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் நரேந்திர modi க்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதன்போது இந்திய இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் மீனவர்கள் பிரச்சினை மற்றும் இலங்கை தமிழர்கள் பிரச்சினை குறித்தும் இதன்போது பேசப்பட்டது. இந்த சந்திப்பை தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களின் கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதில் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் modi, ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்கவின் முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியா வந்தமைக்கு பிரதமர் modi தனது நன்றியை தெரிவித்துள்ளார். மேலும் இது இலங்கையுடனான இந்தியாவின் உறவுகளை வலுப்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியாவிற்கு வரவேற்கிறேன். ஜனாதிபதியாக உங்கள் முதல் அரசு முறை பயணத்திற்கு நீங்கள் இந்தியாவை தேர்ந்தெடுத்ததில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பயணத்துடன் எங்கள் உறவுகளில் புதிய வேகமும் ஆற்றலும் உருவாக்கப்படுகின்றன. எங்கள் கூட்டாண்மைக்காக நாங்கள் ஒரு எதிர்கால தொலைநோக்கை ஏற்றுக்கொண்டுள்ளோம். எங்கள் பொருளாதார ஒத்துழைப்பில் முதலீடு சார்ந்த வளர்ச்சி மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான இணைப்பையும் வலியுறுத்தியுள்ளோம் என்று பிரதமர் modi தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு நலன்கள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன என்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்ய முடிவு செய்துள்ளோம் என்றும் பிரதமர் நரேந்திர modi தெரிவித்துள்ளார். மேலும் கொழும்பு பாதுகாப்பு மாநாடு பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான ஒரு முக்கியமான தளம் என்று நம்புவதாகவும் பிரதமர் நரேந்திர modi குறிப்பிட்டுள்ளார். கடல் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு, சைபர் பாதுகாப்பு, கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான போராட்டம், மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரணம் ஆகியவற்றை மேம்படுத்துவதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை அவர் மேலும் வலியுறுத்தினார். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான மக்களின் உறவுகள் நமது நாகரிகங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன என்றும் பிரதமர் modi தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது இந்திய விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்த உதவும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறும் பிரதமர் modi க்கு ஜனாதிபதி அனுரகுமார அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டதாகவும் அந்த நிலையிலிருந்து மீள்வதற்கு இந்தியா பெரும் ஆதரவை வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நலனுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் இலங்கை நிலப்பரப்பை எந்த வகையிலும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதியளிப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுடனான ஒத்துழைப்பு நிச்சயமாக செழிக்கும். மேலும் இந்தியாவிற்கான எங்கள் தொடர்ச்சியான ஆதரவை உறுதிப்படுத்த விரும்புகிறேன் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். அசோக ரன்வலவால் வெற்றிடமான பாராளுமன்ற சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவை நியமிக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர்பீடங்கள் தீர்மானித்துள்ளதாக இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று அவரது பெயர் கட்சியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாளை சபாநாயகர் பதவி வெற்றிடத்தை அறிவிக்கும் போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் முன்மொழியப்படும்.
எதிர்க்கட்சியினாலும் சபாநாயகரின் பெயர் முன்மொழியப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருந்த போதிலும் அது நெறிமுறையற்றதெனவும் தெரிவிக்கப்படுகிறது. வேறு பெயர் பரிந்துரைக்கப்பட்டால் அந்த பெயரை தெரிவு செய்ய ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்படும். கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன உண்மையில் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் பட்டம் பெற்றார். அவரது பதவிக்காலம் இருபத்தி ஆறு ஆண்டுகளாகும். அதில் கடந்த பத்து ஆண்டுகள் மருத்துவ நிர்வாகி அல்லது மருத்துவமனை பணிப்பாளர் என்ற அதிகாரப்பூர்வ தலைப்பின் கீழ் செலவிடப்பட்டது. அவர் பொலனறுவை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய மக்கள் சக்தியின் கீழ் ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று தொன்னூற்றொரு விருப்பு வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்தின் விருப்பு பட்டியலில் இரண்டாவதாக தெரிவு செய்யப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் நாளை சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். மனோ கணேசன், நிசாம் காரியப்பர், சுஜீவ சேனசிங்க, முது முகமட் ஆகியோர் நாளைய நாடாளுமன்ற அமர்வின் ஆரம்பத்தின் போது சத்தியப்பிரமாணம் செய்து கொள்கின்றனர். இதனை அடுத்து புதிய சபாநாயகரை தெரிவு செய்யும் பணிகள் பிரதி சபாநாயகர் தலைமையில் நடைபெறும். நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றில் இன்று தீர்க்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொண்டேகு சரத்சந்திரவினால் இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ள போதிலும் மைத்ரிபால சிறிசேன அந்த பதவியில் செயற்பட்டு நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் நிசங்க பந்துள்ள கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது பிரதிவாதி மைத்ரிபால சிறிசேன சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவிக்கு தமது கட்சிக்காரர் போட்டியிட மாட்டார் என்றும் தற்போதைய தலைவர் நிமல் ஸ்ரீபாலவுக்கு எதிராகவும் போட்டியிடப் போவதில்லை என்றும் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அந்த உண்மைகளின் அடிப்படையில் இந்த மனுவை தீர்த்து வைக்க முடியும் என ஜனாதிபதியின் சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பில் திருப்தி அடைவதாகவும் அந்த உண்மைகளின் அடிப்படையில் மனுவை தீர்ப்பதற்கு இணங்குவதாகவும் மனுதாரரின் சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். அதன்படி மனுவை விசாரித்த மேல்முறையீட்டு நீதிமன்ற குழாம் மனுவை வாபஸ் பெற அனுமதித்ததுடன் தள்ளுபடி செய்யவும் முடிவு செய்துள்ளது. உத்தேச காலி துறைமுக நகர அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் கடல் மீட்பு திட்டத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என்றும் அத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தாது என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வள பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். காலி மீன்பிடி துறைமுகத்தை அவதானித்த பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, கடந்த அரசாங்கத்தின் போது இந்த மாகாணத்தின் முன்னாள் அமைச்சர்களினால் காலி துறைமுக நகர அபிவிருத்தி திட்டம் தயாரிக்கப்பட்டது. அந்த திட்டத்தை நாங்கள் ஏற்கவில்லை. இது நாம் உருவாக்கியது அல்ல. காலி துறைமுகத்திலிருந்து ரூமசெல வரையிலான உணர்திறன் வாய்ந்த பகுதியை மீட்பதற்காக இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பைத்தியம் தலைவலி மாதிரி இருக்கு.
இந்த திட்டத்துக்கு எங்கிருந்தோ பணம் வந்திருக்க வேண்டும். இந்த திட்டம் வரும்போது திட்டமிட்டு பணம் செலவழிக்கப்பட்டிருக்கும். ஹோட்டல்களில் செய்யப்படும் இத்தகைய திட்டங்களை நமது அரசு தூக்கி எறிகிறது. துறைமுக நகர அபிவிருத்தி திட்டங்களினால் ஏற்படும் அழிவுகளை நாம் அறிவோம் என பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்மொழியப்பட்ட காலி துறைமுக அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கடல் மீளமைத்தல் தொடர்பான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை தொடர்பான துணை பொது ஆலோசனையை கரையோர பாதுகாப்பு திணைக்களம் ஆரம்பித்திருந்தது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த விவகாரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா உள்ளிட்ட இருவரை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளது. மன்னார் நகரசபைக்கு சொந்தமான வீதியில் நடைபாதை நாள் சந்தை அடிப்படையில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வியாபாரிகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் உள்நுழைந்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்டதுடன் வியாபாரிகளை அச்சுறுத்தியதாக என்பிபியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என தன்னை அறிமுகப்படுத்திய நபர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகர சபையினால் ஆண்டுதோறும் பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகளுக்கென உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கு குத்தகை அடிப்படையில் கடைகள் வாடகைக்கு விடப்படுவது வழமை. அந்த வகையில் இம்முறை கடைகளை குத்தகைக்கு விடுவதற்கான ஏற்பாடுகளை மன்னார் நகரசபை மேற்கொண்டு வருகின்றது. இதன்போது குத்தகைக்கு விடப்படும் பகுதியில் இருந்த பெரும்பாலான நடைபாதை வியாபாரிகள் அப்பகுதியிலிருந்து தாமாக நகரசபையின் கோரிக்கைக்கு அமைவாக வெளியேறியிருந்தனர். இருப்பினும் சிலர் அப்பகுதியை விட்டு வெளியேற மறுத்து இன்றைய தினம் போலீசார் மற்றும் நகரசபை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் அப்பகுதிக்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என தன்னை அடையாளப்படுத்திய நபர் அதிகாரிகளுடன் விதண்டாவாதத்தில் ஈடுபட்டதுடன் அப்பகுதியில் இருந்து சில வியாபாரிகளுடன் முரண்பாட்டிலும் ஈடுபட்டார். அதே நேரம் அங்கே கதைத்த விடயங்களையும் ஒளிப்பதிவு செய்ததை தடுக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதுடன் காணொலி எடுக்க முயன்ற ஊடகவியலாளரின் தொலைபேசியையும் குறித்த நபர் தட்டி விட முயற்சி செய்துள்ளார். அதே நேரம் குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்ற முடியாது எனவும் தான் அமைச்சர் மற்றும் ஆளுநரிடம் பேசிவிட்டதாகவும் கடிதம் மாலை வரும் எனவும் தெரிவித்துள்ளார். இருந்த போதிலும் ஆளுநர் அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு வினவிய போது அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் வழங்கப்படவில்லை எனவும் எந்த ஒரு கட்சியின் அரசியல்வாதிகளும் ஆளுநரிடம் இது தொடர்பில் கதைக்கவும் இல்லை எனவும் தெரிவித்திருந்தனர். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு சிலர் இவ்வாறு செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதுடன் இவ்வாறான பொய்யான விடயங்களை தெரிவித்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட நபர் உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்க இதுல இருபத்தி ஒரு பேர் வீதி வியாபாரத்துல வளமையா செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு பதினோரு பேருக்கு மட்டும் அவங்க அரசியல் செல்வாக்குல அவங்க கடை எடுக்கிறதுக்காக அவங்களோட முயற்சியில அவங்க பல அதிகாரிகிட்ட போய் அவங்க எடுத்துட்டாங்க. ஆனா நாங்க பத்து பேர்ல பாதிக்கப்பட்டு போயிருக்கிறோம். எங்களுக்கு இந்த பத்து பேருக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை. அதாவது அதை நான் நியாயத்தை தட்டி போய் கேட்க போன இடத்துல அதுல வந்த ஒரு அரசியல்வாதி உனக்கு பண்டித்தர கத்தாக்கரன் பழையாங்கன்னு சொல்லி என்ன பேசினார். ஆனா அவர் அரசியல்வாதி என்றபடியால் நான் ஒன்றும் கதைக்கல. ஆனா இந்த அரசியல்வாதி இன்றைக்கு ரோட்ல வச்சு இவ்வளவு பேருக்கு முன்னால கதைச்சிட்டு போனவர் நாளைக்கு என்ன தனியை வச்சு இன்னும் செய்யலாம். எங்களுக்கும் புள்ள குட்டி இருக்கு. நாங்களும் நாளாந்தம் இதுக்கு வரி செலுத்தி இந்த இடத்துல இருந்து சீவிச்சு கொண்டு வருவோம். அப்ப இந்த சீவியத்தை தான் நாங்க நகரசபைகிட்ட தாழ்மையா கேட்கிறேன்னு சொன்னா எங்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கும் நகரசபை ஒரு நியாயம் பெற்று தரணும்.
தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்து வயது சிறுமி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஐம்பத்தைந்து வயதுடைய நபர் தப்பிச் சென்ற நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் திங்கட்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது நபரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் பத்து வயதுடைய சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தப்பிச் சென்ற குறித்த நபர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். தலைமன்னார் போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனைக்கு உட்படுத்தி பின்னர் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். தப்பிச் சென்ற குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த நபர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள காட்டு பகுதியில் பதுங்கியிருந்த நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மாலை காணாமல் போன அக்கிராமத்தைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி தனது அம்மம்மாவின் வீட்டிலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்தில் உள்ள தென்னந்தோப்பிலிருந்து மறுநாள் பதினாறாம் தேதி காலை சடலமாக மீட்கப்பட்டார். சடலம் மீது மேற்கொள்ளப்பட்ட சடல பரிசோதனையின் போது குறித்த சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. குறித்த கொலை தொடர்பாக வெளி மாவட்டத்தில் இருந்து வருகை தந்து குறித்த தோட்டத்தில் வேலை செய்து வந்த ஐம்பத்தைந்து வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மே மாதம் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக குறித்த நபர் தலைமறைவாக வாழ்ந்து வந்த நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள காட்டு பகுதியில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள்.
ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகளை விரைவில் நிறைவு செய்வதற்கு எஸ்டோனியா ஆதரவு தெரிவித்துள்ளது. உலகின் இரண்டு பெரிய சந்தைகளாக விளங்கும் ஐரோப்பிய யூனியனும் இந்தியாவும் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வரும் சூழலில் எஸ்டோனியா இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. ஐரோப்பிய யூனியனின் உறுப்பு நாடுகளில் ஒன்றான எஸ்டோனியாவின் உப பொருளாதார அமைச்சர் மரியா அலாஜெல் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளதோடு தமது நாடு இந்தியாவை பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்காளியாக பார்க்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு india உலகில் ஒரு மூலோபாய பங்கை கொண்டுள்ளது. எங்களுக்கிடையிலான வர்த்தக உறவு வளர்ச்சி பெற்று வருகிறது. இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களையும் அவற்றின் தரவு மையங்களையும் எமது நாட்டிற்கு கவர்ந்திழுக்க முயற்சி செய்கிறோம். இதன் பிரதிபலனாக இந்திய நிறுவனங்கள் எஸ்டோனியா நிறுவனங்களுடன் செயற்பட தொடங்கியுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு மயோட்டை தீவு பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சுமார் மூன்று லட்சத்து இருபதாயிரம் பேரை மக்கள் தொகையாக கொண்டுள்ளது. மயோட்டை தீவு மடகஸ்கர் நாட்டின் அருகே அமைந்துள்ளது. இந்நிலையில் மயோட்டை தீவை நேற்று சிடோ என்ற புயல் தாக்கியது. கனமழையுடன் வீசிய இந்த புயலால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. மின் கம்பங்கள், சாலைகள், கட்டிடங்கள் உட்பட பல்வேறு உட்கட்டமைப்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த புயலில் சிக்கி பதினோரு பேர் பலியானதுடன் இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை பிரான்ஸ் அரசு வேகப்படுத்தியுள்ளது. மீட்பு பணியில் ராணுவம் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் சகலத்துறை வீரர் சஹிப் அல் ஹசன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டெஸ்ட் மற்றும் சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இதனையடுத்து இங்கிலாந்து கிரிக்கெட் நிர்வாகம் நடத்தும் உள்ளூர் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடி வந்தார். இந்த போட்டிகளில் பந்து வீசும் முறை விதிகளுக்கு மீறியதாக இருப்பதாக சஹிப் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. எனவே இந்த குற்றச்சாட்டு குறித்து விசாரணை செய்து அதற்கான சோதனையில் இங்கிலாந்து கிரிக்கெட் நிர்வாகம் ஈடுபட்ட நிலையில் உண்மையில் பந்து வீசியதில் சகிப் அல் ஹசன் விதிகளை மீறியது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி பங்களாதேஷ் வீரர் சகிப் அல் ஹசன் பந்து வீசுவதிலிருந்து இடைநீக்கம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. ஐசிசியினால் அங்கீகரிக்கப்பட்ட உள்நாட்டு மற்றும் சர்வதேச அனைத்து கிரிக்கெட் போட்டிகளிலும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வேட்டி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.